ஹலோ, வாங்க ரேஷ்மா, ரேஷ்மா தியாகராஜன் வாங்க, welcome. Yes Reshma Thiagarajan, welcome.
You eat dinner? இன்னும் இல்லை, இன்னும் சாப்பிடல ரேஷ்மா சிஸ்டர். இன்னும் நான் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள் ரேஷ்மா சிஸ்டர். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா நம்ம லைவுக்கு? சொல்லுங்கள் Reshma. Oh yes, I'm eating. Wow, super super. I would லைக்னு போட்டிருக்கீங்க. என்ன சொல்ல விரும்புனீங்க ரேஷ்மா சிஸ்டர்? உங்களுடைய இது ஏதாவது மலரும் நினைவுகள் இருக்கிறதா? எங்களோட ஷேர் பண்ணுங்கள். Oh, like done. Okay okay, thank you, thank you Reshma sister. Videos and nice. Thank you Reshma sister, thank you so much. Subscribe பண்ணிட்டீங்களா எங்கள் சேனலை? ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரொம்ப thanks sister, support பண்ணுறதுக்கு ரொம்ப thanks.
Thank you Reshma sister, thank you. வருவாங்க வருவாங்க. எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்து லேட்டாக தான் போகும். ஸோ வருவாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் போகும். ஜான் வர்கீஸ்னு வந்திருக்காங்க. Welcome brother, good evening வாங்க. ஹாய், குட் ஈவினிங் வந்திருக்கீங்க, வாங்க. விக்னேஷ்குமார் வாங்க பிரதர், வாங்க. ஹாய் அக்கான்னு வந்திருக்கீங்க, வாங்க, welcome. John brother இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா நம்ம லைவுக்கு? ரொம்ப thanks bro.
டுடே என்ன சாப்பாடு? நைட் வந்து இது எக் ரைஸ். பிரேக்ஃபாஸ்ட்லாம் கேரட் ரைஸ் முடிஞ்சுது. மதியம் வந்துட்டு இது என்ன சாப்பிட்டேன்? பிரியாணி, சிக்கன் பிரியாணி. நைட் வந்து எக் ரைஸ் இன்னைக்கு. ஓகே, நான் இன்னைக்கு கொடுத்துருக்க டாபிக் பார்த்தீங்களா விக்னேஷ்குமார் ப்ரோ? டாபிக் பற்றி சொல்லுங்கள். உங்களுடைய மலரும் நினைவுகள் ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கலாம் எங்களோட. ஜான் பிரதர், அதுக்கப்புறம் கமெண்ட்டு காணோம், இருக்கீங்களான்னு தெரியல. குட் ஈவினிங்னு வந்தீங்க, welcome brother, John brother வாங்க. ரேஷ்மா சிஸ்டர், நீங்களும் உங்களுடைய மலரும் நினைவுகள் எதாக இருந்தால் எங்களோட பகிர்ந்துக்கலாம். நம்ம தலைப்பு பார்த்தீங்களா விக்னேஷ்குமார் ப்ரோ? அதாவது உங்களுடைய சிறந்த மலரும் நினைவுகள் எதாக இருந்தால் எங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். ஸ்வீட் மெமரிஸ் எதாக இருந்தால் எங்களோட பகிர்ந்துக்கலாம். சொல்லு அக்கா, எப்படி இருக்கு? என்னது இது இப்படி வருது கமெண்ட்டு? ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா? எப்படி இருக்கீங்க அப்படின்னு வரணும். சொல்லுங்க அக்கா அப்படின்னு வரணும். சாரி அக்கா, அதான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருது கமெண்ட்ல, வேற ஒன்றும் இல்லை. சாரிலாம் வேண்டியதில்லை, கொஞ்சம் சரி பண்ணிக்கிங்க, அவ்வளோதான். உங்களுடைய ஸ்வீட் மெமரிஸ் எதாவது இருந்தால் ஷேர் பண்ணுங்கள் எங்களோட. Typing mistake, okay okay, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டைட்டில் நல்லா இருக்குங்க, மலரும் நினைவுகள். கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய ஏதாவது ஸ்வீட் மெமரிஸ் இருந்தால் எங்களோட ஷேர் பண்ணலாம். ரேஷ்மா சிஸ்டர் நீங்கள் இருக்கீங்களா? நீங்களும் இருந்தால் நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி எதுவும் இல்லை அக்கா, நீங்கள் ஆரம்பிங்க. நானா? ஓகே. எனக்கு எது ஸ்வீட் மெமரிஸ்?
நம்ம வந்து என்ன இருந்தாலும் நம்மளுடைய ஸ்வீட் மெமரிஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணாலே நம்மளோட சைல்டுஹுட் தான் நமக்கு ஞாபகம் வரும் இல்லையா? நம்ம வந்து ஸ்கூலிங் இருந்தது, அங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு பழகுனது, அந்த மாதிரி வந்து தான் நமக்கு ஞாபகம் வரும் எடுத்தோடனேயுமே. Hi sir Mrs and all sis and bro. வாங்க செல்வம் ப்ரோ, வாங்க. செல்வம் ப்ரோ, தலைப்பு பார்த்துக்கிட்டிங்களா? அதன்படி நீங்களும் ஏதாவது ஸ்வீட் மெமரிஸ் இருந்தால் எங்களோட ஷேர் பண்ணலாம். நான் இப்போ தான் என்னுடைய ஸ்வீட் மெமரிஸை பற்றி ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நான் welcome பண்ணலைன்னா யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஸ்வீட் மெமரிஸ் அப்படின்னாலே வந்து நம்மளுடைய சைல்டுஹுட்டு தான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஸ்கூலிங் டைமில் நம்ம பண்ணின சேட்டைகள், பண்ண குறும்புகள், அப்புறம் நம்ம வந்து விளையாண்டது, யார் கூடயாவது சண்டை போட்டது, அப்புறம் நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்து செலிப்ரேட் பண்ணது, அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே வந்து நம்மளுடைய ஞாபகம் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட் மெமரிஸ்லாம் என்ன அப்படின்னா, சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் நம்மளுடைய ஃபெஸ்டிவல் வந்து நம்ம கொண்டாடுவோம் இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேரண்ட்ஸுக்கு எவ்வளோ பேர்டன் இருக்கோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்போ நம்மளுக்குன்னு வந்து புது ட்ரெஸ் வந்துடும், அவ்வளோதான் நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த புது ட்ரெஸ் போட்டுட்டு, பாரு நானும் சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருக்கேன் பாரு, எப்படி புது ட்ரெஸ் பண்ணியிருக்கேன் பாருன்ட்டு பயங்கரமாக அலப்பறை பண்ணுவேன். போயிட்டு எல்லா பக்கமும் போய் சொந்தக்காரங்க வீட்டுக்கெலாம் போவேன். போயிட்டு என் ட்ரெஸ் பாரு, என் ட்ரெஸ் பாருன்னு எல்லார்ட்டையும் காட்டுவேன். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப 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 எனக்கு அது ரொம்ப ஸ்வீட் மெமரிஸ் அது. ஏன்னா அப்போ அவங்க எல்லோரும் மெனக்கெட்டு காட்டணுன்னே நல்ல ஃபுட் கிடைக்கும், செம்ம பிரியாணி ஒரு கட்டு கட்டலாம், அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம், ரிலேஷன்ஸ் தான் அப்போ தான் நம்ம.